ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்னுடைய சமையல் இந்த மாதிரி யாராவது சமைச்சிருக்கிறீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். காயத்ரி வந்து அவங்க அம்மா வீட்டில் இருக்கா. காலையில் வீடியோ போட்டிருந்தேன். வீடியோ வர நிறைய பேர் வந்து வீடியோ போடுங்க, நீங்களாவது வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோ எடுக்கிறதுலாம் எடுத்துருக்க மாட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி தங்கத்தை அங்கிருந்தாவது வீடியோ எடுத்து காயத்ரி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு விட சொல்லுங்கள், நீங்களாவது போட்டு விடுங்க, போஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நல்ல ஐடியா. ஷார்ட்ஸாவது நான் எடுத்து போட சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன சமையல் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி நானே ஃபஸ்ட் டைம் சமைச்சிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் யாராவது சமைச்சிருக்கிறீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுங்க பாருங்க, இங்கே பாருங்கள், டன்டடாய். என்னென்னு பார்த்தீங்கன்னா கீரை கட்டு ஒரு கட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அவரைக்காய் இருந்துச்சு வாடி போன மாதிரி. அதையும் கீரையும் ஒரே முட்டா போட்டு பொரியல் பண்ணிட்டேன். இந்த மாதிரி யாராவது செஞ்சுருக்கிறீங்களான்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தயிர் காயத்ரி எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து போட்டு வச்சுருந்தா பாருங்கள், இவ்வளோ தயிர் கமனு ஊற்றியாவது கொடுத்துருங்களா. அப்புறம் சாப்பாடு வச்சுட்டேன். முருங்கைக்காய் வச்சு அந்த குழம்பு இருந்தது கெட்டு போச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், காய் வந்து தனித்தனியாக சரி சமைச்சு தனித்தனியாக சமைக்கலான்னு தான் வெங்காயம் எல்லாம் உரிச்சு வச்சுருந்தேன். அப்புறம் யோசனை ஒன்று, ரெண்டு வடச்சட்டியில் போட்டு எவன்டா துளி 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 கொண்டு வணக்கிட்டு இருக்கிறது, ஒட்டுக்கா போட்டு வணக்கிட வேண்டியதானே. போட்டு ஒட்டுக்கா எல்லாத்தையும் போட்டு வணக்கி தண்ணி ஊற்றி வேக வச்சு செஞ்சாச்சு, பொரியல் பண்ணியாச்சு. இந்த மாதிரி யாராவது செஞ்சுக்கிறீங்களான்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் ஏதாவது காய் வேஸ்ட் ஆச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சுருங்க, ஒட்டுக்கா போட்டு பொரியல் பண்ணிடுங்க, வேலை முடிஞ்சு கூட்டு மாதிரி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முடி வெட்டணுங்க பாருங்க, மண்டை பாருங்கள், பைத்தியக்காரனாட்டுக்கு முடி வச்சு ட்ரிம் பண்ணோன்னு. ஏதாவது ஒரு சின்ன வீடியோவாவது போடணும்னு சொல்லியிருந்தீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ. கேட்டவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நீங்களே என்ன சமைச்சீங்க சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.